மருத்துவர் ராமதாஸ் குறித்த முதலமைச்சர் ஸ்டாலினின் கருத்துக்கு அன்புமணி கண்டனம். ஆணவத்துடன் பேசுவது பதவிக்கு அழகல்ல என சாடல். நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. மகாராஷ்டிராவில் சரத்பவார் தரப்பு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அஜித்பவார் அணிக்கு தாவ பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என்ற மனு மீது ஒரு வாரத்தில் முடிவெடுக்கப்படும் என தேர்தல் ஆணையம் விளக்கம். பொள்ளாச்சி அருகே சூறைக்காற்றால் சேதமடைந்த வாழைகளுக்கு இழப்பீடு கோரி சார் ஆட்சியர் அலுவலகத்தை விவசாயிகள் முற்றுகை. திருச்சி மாவட்டம் பாப்பாப்பட்டியில் மாணவனை அடித்து கையில் எலும்பு முறிவு ஏற்பட செய்த அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சந்திரமோகன் கைது. அரியலூரில் நடைபெற்ற நியாய விலைக்கடை விற்பனையாளர் பணிக்கான நேர்முகத் தேர்வில் முதுகலை பட்டம் பெற்ற பலரும் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி அருகே உள்ள திப்பனப்பள்ளி ஏரிக்கரையில் ஐந்தாயிரம் பனை விதைகளை நடும் பணியை தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் சரயு. திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டையில் சாலையில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் அவதி. I P L தொடருக்கான இரண்டாவது நாள் வீரர்கள் ஏலம் தொடக்கம். நட்சத்திர வீரர்களை வாங்க அணி நிர்வாகங்கள் போட்டா போட்டி.